ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்ட் 20 வீடியோ தான் பார்க்க போகிறோம் டாப் 5 கொஷின் சீரீஸில். ஸோ இந்த பார்ட் 20 அண்ட் 21 ரெண்டு வீடியோ வரும் நெக்ஸ்ட்டு. இந்த ரெண்டு வீடியோவுமே வந்து நம்ம டெல்லி சுல்தான், ஓகேங்களா, டெல்லி சுல்தான் பாடம் இருக்குல்ல, ஸோ இந்த பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட 37 கேள்விகள் வந்து நம்ம இந்த ரெண்டு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எந்த பார்ட் 20 அண்ட் பார்ட் 21. ஸோ இந்த பார்ட் 20ல் வந்து நம்ம மொத்தம் 17 கொஷின் டிஸ்கஸ் பண்ணுவோம். மீதி இருக்க கொஷின்ஸ் வந்து நம்ம பார்ட் 21ல் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு வீடியோ பதிவுமே வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல், ஓகேங்களா, ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஷின்ஸுமே வந்து நீங்கள் பார்த்துடுங்க, ஓகேங்களா. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோ பதிவு பார்ட் 20 அண்ட் 21 பார்த்து முடிக்கும்போது நீங்கள் டெல்லி சுல்தான் வந்து ஒரு ஃபுல் கம்ப்ளீட் ரிவிஷன் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். எந்த கொள்கை டெல்லி சுல்தானியின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது? ஸோ எந்த கொள்கை வந்து டெல்லி சுல்தானோட மைய அதிகாரத்தை வலுவிழக்க வச்சதுன்னா ஜாகிர்தாரி நிலமானிய முறை, ஜாகிர் சிஸ்டம் தான், ஓகேங்களா. ஸோ ஜாகிர்தாரி முறை அப்படின்னா என்னென்னா, இது ஒரு நில உடைமை முறையாகும். டெல்லி சுல்தானியர் காலத்தில் இம்முறை வளர்ச்சி பெற்றது. இம்முறையின் கீழ் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வரி வசூல் செய்கின்ற அதிகாரமும் அப்பகுதியை நிர்வகிக்கின்ற அதிகாரமும் அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படும். ஸோ இதுதான் வங்கி இந்த ஜாகிர் முறை தான் நிலமானிய முறை தான் வந்து டெல்லி சுல்தானியர் காலத்தில் வந்து வளர்ச்சியாக இருந்தது. அதுதான் வந்து மைய அதிகாரத்தை வந்து வலுவிழுக்க செஞ்சதும் வந்து எதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாகிர் சிஸ்டம் தான், சரிங்களா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. டெல்லி சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்றழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியாவுதீன், ஓகேங்களா. ஜியாவுதீன் அபிதீன் அவர் தான் வந்து காஷ்மீரின் அக்பர் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டார். ஸோ இந்த டெல்லி சுல்தான் பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, most of the previous year கொஷின்லேருந்து நமக்கு அவுட் ஆஃப் புக் கொஷின்ஸ் தான் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அவுட் ஆஃப் புக் கொஷின் ஏன் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஏன் புக்கில் இருக்க கொஷின் மட்டும் நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு வரல மேம் அப்படின்னு கேட்காதீங்க. அவுட் ஆஃப் புக் கொஷின்ஸை நம்ம பார்த்துக்கிறதுனால நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து அதே மாதிரி கொஷின் கேட்கும்போது, நம்ம இந்த குரூப் 2ல் அதே மாதிரி ஒரு கொஷின் கேட்கும்போது நீங்கள் ஈஸியாக போட்டுற முடியுன்றதுக்காக தான், ஓகேங்களா. ஸோ அப்போ காஷ்மீரின் அக்பர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியாவுதீன் அபிதீன், ஓகேங்களா. ஸோ இந்த ஜியாவுதீன் அபிதீன் வந்து காஷ்மீரின் 8வது சுல்தான், ஓகேங்களா. ஜெயின் உல் அபிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தனது குடிமக்களின் நலனுக்காக பல நடவடிக்கைகளை எடுத்தார். அவர் ஒரு தாராளவாத மத கொள்கையை கொண்டிருந்தார். இலக்கியம், கலை மற்றும் கட்டிடக்கலையை ஊக்குவித்தார். யார்?
ஜியாவுதீன் அபிதீன் அவர்கள் தான். இவர் வந்து 8வது சுல்தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதனால தான் வந்து இவர் என்னது காஷ்மீரின் அக்பர் அப்படின்ட்டு அழைக்கப்படுறார். ஓகேங்களா? ஓகே, தேர்ட் கொஷின் பாருங்கள். டெல்லி சுல்தானின் கடைசி அரச மரபு என்ன? ஸோ மொத்தம் வந்து டெல்லி சுல்தான் பொறுத்த வரைக்கும் 5 வம்சம் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? நிறைய பேர் நிறுவினாங்க. டெல்லி சுல்தான் வந்து நிறைய பேர் நிறுவினாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, ஒரே மரபை சேர்ந்த ஆட்சியர்களால் ஆளப்படவில்லை. அதன் ஆட்சியாளர்கள் 5 வெவ்வேறு வம்சங்கள் சேர்ந்தவர்கள். ஃபஸ்ட்டு வந்து அடிமை வம்சம். ஓகேங்களா? அடிமை வம்சம் எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா 1206லேருந்து 1290 வரைக்கும் வந்து அடிமை வம்சம். அதுக்கப்புறமா கில்ஜி. ஓகேங்களா? கில்ஜி டைனஸ்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து 1290லேருந்து 1320 வரைக்கும். ஓகேங்களா? கில்ஜி சாரி. சரி, மூணாவது வம்சம் எதுனா துக்ளக். துக்ளக் வந்து 1320லேருந்து 1416 துக்ளக் வம்சம். அதுக்கப்புறமா சையத் டைனஸ்டி. ஓகேங்களா? சையத் வம்சம் 1414லேருந்து 1451 வரைக்கும். கடைசியாக இருக்கிறது தான் வந்து லோடி வம்சம். லோடி வம்சம் வந்து 1451லேருந்து 1526 வரைக்கும் இருந்தது. அப்போ கடைசி வம்சம் என்னது? லோடி மரபு, லோடி வம்சம், லோடி டைனாஸ்டி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கிபி 1191 முதல் தரைன் போரில் அஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சவுகான். ஓகேங்களா? அப்போ யார் வந்து ஃபஸ்ட்டு டிஃபீட் பண்ணாங்க? ஃபஸ்ட்டு போரில் அந்த அஜ்மீர் அரசர் பிருத்திவ் சவுகானை யார் வந்து டிஃபீட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரியை வந்து அவர் தோற்கடித்தார். ஓகேங்களா? யார்? முகமது கோரியை வந்து தோற்கடித்தார் ஃபஸ்ட்டு பேட்டிலில். ஓகே, செகண்ட் பேட்டிலில் வந்து முகமது கோரி வந்து இவரை வந்து தோற்கடிச்சார், பிருத்திவிராஜ் சௌகானை தோற்கடிச்சிடுவார். அதுதான் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க, பிருத்திவிராஜ் சவுகான். இது வந்து புக்கில் இருந்தது அப்படியே கேட்டிருக்காங்க. அஜ்மீர் சவுகான்களின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தபீர் ஹிந்தா கோட்டையை முகமது கோரி தாக்கினார். அஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சவுகான் தபீர் ஹிந்தாவுக்கு அணிவகுத்து சென்று 1191 முதலாவது தரைன் போரை நிகழ்த்தினார். ஓகேங்களா? யார் அவர் நிகழ்த்தினார்? இந்த போரில் ஒரு முழுமையான வெற்றியை பிருத்திவிராஜ் பெற்றார். அப்போ யார் ஃபஸ்ட்டு வெற்றியை, ஃபஸ்ட்டு போரில் வந்து அந்த தரைன் போரில் வந்து பிருத்திவிராஜ் சவுகான் வந்து வெற்றி பெற்றார். ஓகேங்களா? அதில் வந்து முகமது கோரி வந்து என்னாச்சுன்னா தோத்துடுறாரு. தோற்று என்ன ஆயிடுச்சு? தரைன் போரில் முகமது கோரி காயமடைந்தார். ஒரு குதிரை வீரன் அவரை பாதுகாப்பு இடத்திற்கு கொண்டு சென்றான். பிருத்திவிராஜ் சவுகான் நினைத்ததற்கு மாறாக அடுத்த ஆண்டே 1192 அடுத்த ஆண்டு திருப்பியும் என்ன பண்ணுறாரு, முகமது கோரி அஜ்மீரை வந்து படையெடுக்கிறார். ஓகேங்களா? அந்த டைம் வந்து என்ன நடக்குதுன்னா, கோரிக்கு எதிராக ஒரு சிறிய படைக்குழுவுக்கு தலைமை ஏற்றி சென்றார். இந்த இரண்டாவது தரைன் போரில் பிருத்திவிராஜ் தோல்வி அடைந்தார். அப்போ ஃபஸ்ட்டு தரைன் போரில் பிருத்திவிராஜ் வந்து வெற்றி பெற்றார். செகண்ட் தரைன் போரில் பிருத்திவிராஜ் வந்து தோற்கப்பட்டார். ஓகேங்களா? அதான் இந்த கொஷின். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஃபிஃப்த்து கொஷின். சுல்தான் ஃபெரோஷா துக்ளக், அதாவது ஃபிரோசா துக்ளக்னு சொல்லுவாங்க, ஜிசியா வரியை விதிக்கவில்லை அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டே தப்பு தான். ஜிசியா வரியை விதித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிரோசா தான். ஓகேங்களா? அவரது புகழ்பெற்ற அமைச்சர் கான் இ ஜஹான் மக்பூல் மதம் மாறிய ஒரு இந்து ஆவார். இது second statement correct. First statement வந்து தப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஏன் தப்பு அப்படின்னு பாருங்கள். மத கொள்கையில் வந்து ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. வைதிக இஸ்லாமியை ஃபெரோஸ் ஆதரித்தார். மத தலைவர்களை மன நிறைவுற செய்வதற்காக தமது அரசு இஸ்லாமிய அரசாக அறிவித்தார். மத விரோதிகள் கொடுமை செய்யப்பட்டனர். மேலும் இஸ்லாமிய விரோத நடைமுறைகள் என கருதப்பட்டவை தடை செய்யப்பட்டன. இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு என்ன பண்ணுறாரு, ஜிசியா என்னும் வரியை விதித்தார். ஓகேங்களா? பிராமணர்களும் அதை செலுத்துமாறு கட்டாயப்படுத்தினார். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஜிசியா அப்படின்ற ஒரு வரியை வந்து யார் விதிக்கிறா? ஃபிரோஷா துக்ளக் அவர்கள் தான் விதிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஜிசியா டேக்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஜிசியா என்பது இஸ்லாமிய அரசர்களால் அவர்களின் நிலத்தில் வாழும் இஸ்லாமியர் அல்லாத குடிமக்களின் தலைக்கு இவ்வளவு என்று விதித்து வசூலிக்கப்படும் ஒரு வரி. இவ்வளோ இந்த தலைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு வரி வசூலிக்கிறது தான் ஜிசியா டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் முதன் முதலாக இஸ்லாமியர் அல்லாதவர் மீது ஜிசியா வரியை விதித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். ஃபஸ்ட்டு அவர் தான் ஃபஸ்ட்டு அரசர். டெல்லி சுல்தானில் முதல் அரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். அவர் தான் வந்து ஜிசியா வரியை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விதிக்கிறாரு. அதுக்கப்புறமா முகலாய அரசர் அக்பர் இருக்கார்ல, அவர் வந்து 16ஆம் நூற்றாண்டில் என்ன பண்ணிடுறாரு, ஜிசியா டேக்ஸை வந்து என்ன பண்ணிடுறாரு, ஒழிச்சிட்டாரு. ஆனால் 17ஆம் நூற்றாண்டில் திருப்பியும் அவுரங்கசீப் என்ன பண்ணார், அந்த வரியை வந்து திருப்பியும் என்ன பண்ணுறாங்க, மீண்டும் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஜிசியா டேக்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தப்புன்றது வந்து இந்த இது புரிஞ்சிருச்சு. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அவருடைய புகழ்பெற்ற அமைச்சர் கான் ஹியா ஜஹான் மக்புல் வந்து ஒரு கன்வெர்ட்டட் ஹிந்து அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ ஃபிரோஷா துக்ளக்கிடம் ஒரு உயர் அதிகாரியாக இருந்த புகழ்பெற்ற கான் ஹியான்ஜான் இலாமுக்கு மாறிய ஒரு பிராமணர், இஸ்லாமுக்கு மாறிய ஒரு பிராமணர். ஆதியில் கண்ணு என்று அறியப்பட்ட அவர் தற்போதைய தெலுங்கானாவின் வாரங்கலில் நிகழ்ந்த சுல்தானிய படையெடுப்பு ஒன்றின் போது சிறைப்பிடிக்கப்பட்டவர். ஸோ வாரங்களில் ஒரு போரில் இவர் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து பிராமணராக இருந்து தான் இஸ்லாமியருக்கு கன்வெர்ட் ஆனாங்க. அவருடைய பேர் என்னென்னா ஆதியில் கண்ணு என அறியப்பட்டவர். ஓகேங்களா? கண்ணு. ஓகே, அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அலாவுதீன் கில்ஜியின் ஒரிஜினல் நேம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் புக்கில் இல்லை. ஓகேங்களா? அலாவுதீன் கில்ஜியோட ஒரிஜினல் நேம்லாம் புக்கில் இல்லை, ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவருடைய ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னா அலி குர்ஷப். ஓகேங்களா? அலி குர்ஷப் தான் வந்து அலாவுதீன் கில்ஜியோட ஒரிஜினல் நேம். ஓகேங்களா? அவர் இந்த கோட்டையெல்லாம் தாக்குதல் நடத்தி அவருடைய இராணுவ செல்வத்தை வந்து பெருமை பட வச்சார். என்னென்ன கோட்டை? தேவகிரி கோட்டை, குஜராத்து. இந்த தேவகிரி கோட்டையை இந்த ஆண்டுலாம் அவர் வந்து தாக்குதல் நடத்தினார். ஓகேங்களா? குஜராத்தில் இந்த ஆண்டு ராந்தம்பூர், சித்தூர், மால்வா இந்த இடத்துலலாம் அவர் வந்து தாக்குதல் வந்து நடத்தி அவருடைய இராணுவம் மற்றும் அரசியல் அதிகாரத்தை வந்து அவர் நிலைநாட்டினார். ஓகேங்களா? அது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். தப்பத்தி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் வந்து அது மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டேஷ். நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு பாயிண்ட்டு. முகமது பின் துக்ளக்குடைய நிறைய கேள்விகள் வந்து நம்ம டெல்லி சுல்தானிய பாடத்துலேருந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அவரோட இது வந்து நான் மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா இல்துமிஷ் அவரதுமே நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ தப்தி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டேஷ் மாகாணம். ஓகேங்களா? ஸோ இப்போ முகமது பின் துக்ளக், ஓகேங்களா, அவரை பற்றி சில இது கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, முகமது பின் துக்ளக் வந்து ஒரு கற்றவர், நற்பண்பு நிறைந்தவர், திறமை வாய்ந்த அரசர் என்ற போதிலும் இரக்கமற்றவர், கொடூரமானவர், நியாயமற்றவர் என்னும் பெயரையும் பெற்றிருந்தார். ஸோ இப்படியும் ஒரு பேர் இருக்குது, அப்படியும் ஒரு பேர் இருக்குது இவருக்கு. சரிங்களா? யாருக்கு? முகமது பின் துக்ளக். இவருடைய ஆட்சி காலம் வந்து 1325லேருந்து 1351 வரைக்கும். சரிங்களா? ஸோ தில்லிக்கு அருகே மீரட் வரையிலும் அணிவகுத்து வந்த மங்கோலிய படையை முகமது பின் துக்ளக் திறமையாக பின்வாங்க செய்தார். ஆனால் அலாவுதீன் போல் தமக்கு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் மன உறுதி முகமதுக்கு இல்லை. சரி, அதுக்கப்புறமா இவர் நிறைய ஒன்று பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து தலைநகர் பெயர் மாற்றம் பண்ணுறாரு, அப்புறமா கரன்சி பண்ணுறாரு, அவர் நாணயங்கள் வெளியிடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இவரோட ஆட்சியில் வந்து நடக்குது. இந்த தலைநகர் மாற்றம் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக நடந்துச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, தில்லியிலிருந்து தென்னிந்தியாவை ஆள்வது கடினம் என முகமது பின் துக்ளக் அறிந்தார். எனவே தலைநகரை என்ன பண்ணுறாரு, தௌலதாபாத்துக்கு மாற்றும் துணிவாக முயற்சியை மேற்கொண்டார். மகாராஷ்டிரத்தில் உள்ள தேவகிரிக்கு முகமது பின் துக்ளக் சூட்டிய மறுபெயரே தௌலதாபாத். தேவகிரி கோட்டைக்கு இன்னொரு பேர் தான் தௌலதாபாத். இந்தியாவின் நடுவில் அமைந்திருக்க தேவகிரிக்கு பாறை வாங்கான மலையின் உச்சியில் ஒரு வலுவான கோட்டையை கொண்டிருக்க சாதகமாக அம்சமும் இருந்தது. இராணுவ அரசியல் சாதனங்களை மனதில் கொண்டு முக்கியமான அதிகாரிகளையும் சுஃபி துறவிகளையும் உள்ளிட்ட பல முன்னணி பிரமுகர்களையும் தேவகிரிக்கு இடம் மாறுமாறு சுல்தான் ஆணையிட்டார். ஆயினும் இந்த திட்டம் என்ன ஆயிடுச்சு? தோல்வியை தழுவியது. தௌலதாபாத்திலிருந்து வட இந்தியாவை ஆள்வது கடினம் என்று முகமது பின் துக்ளக் விரைவிலேயே உணர்ந்தார். அதனால் திருப்பியும் தலைநகரை என்னவா மாற்றிட்டாங்க? டெல்லிக்கு மாற்ற உத்தரவிட்டார். ஸோ இது இந்த பெயர் மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய நிகழ்வாக இருந்தது இவரோட இதுவில். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு பாருங்க. அமீர் ஹசன் தெலுய். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு சுஃபி போயட், அதாவது சுஃபி கவிஞர். இவர் எந்த அரசவையில் சுஃபி கவிஞராக இருந்தார்னா முகமது பின் துக்ளக் அரசவையில் தான். ஸோ அமீர் ஹசன் தெஹ்லூய். ஓகேங்களா? தெஹ்லூய். ஸோ நல்லா போட்டுக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. சுஃபி போயட்டு யாரோட அவையில் வந்து இருந்தாங்க அப்படின்னா முகமது பின் துக்ளக் அவையில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இல்துமிஷ்னால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் என்ன அப்படின்னா துர்கானி இ சஹால்கனி. ஓகேங்களா? இந்த சஹால்கனி அப்படின்றதுனாலே வந்து நம்ம 40 படையினர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அந்த 40 படையினரை சஹால்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து இல்துமிஷ் வந்து நீங்கள் இதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம படித்ததை வச்சு தான் ஆன்சரை கெஸ் பண்ணணும். நம்ம அங்கே போயிட்டு வந்து தெரியல அப்படின்னா இப்படி தான் நம்ம கெஸ் பண்ணணும். சுஸ்முதீன் இல்துமிஷ் வந்து ஒரு துருக்கிய இனத்தை சார்ந்த குத்புதீன் ஐபக்கின் அடிமை அவர். ஓகேங்களா? இல்துமிஷின் ஆட்சியில் தில்லியில் 243 அடி உயரமுள்ள குதுப் மினார் என்ற ஒரு வெற்றி துணை கட்டி முடித்ததரும் சுல்தான்கள் ஆட்சி காலத்தின் இரண்டு அடிப்படை நாணயங்கள் செப்பு, வெள்ளி, தங்காவை அறிமுகம் செய்ததற்கும் குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து செப்பு வெள்ளி வந்து அறிமுகப்படுத்துகிறார். சரிங்களா? செப்பு வெள்ளியை இது பண்ணுறதும் இவர் தான். அதே மாதிரி குதுப் மினார்ன்றதை வந்து ஸ்டார்ட் பண்ணது என்னமோ வந்து குத்புதீன் ஐபக் தான் குதுப் மினாரை. ஆனால் அதை கட்டி முடித்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணுவற்றில் இல்துமிஷ் பற்றி சரியான கூற்று எதுன்னு பார்க்குறாங்க. இவர் ஒரு குத்புதீன் ஐபக்கின் அடிமையாக இருந்தார். கரெக்டு. ஜில் இலாஹி தோற்றுவித்தாருன்னு போட்டிருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. குதுப் மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினார், இது கரெக்ட். அப்போ 1 3 கரெக்டு, ரெண்டாவது தப்பு. ஸோ இந்த தில் ஹிலாஹின்றது வந்து என்னன்னா ஜில் இலாஹின்றது வந்து ஜியாசுதீன் பால்பின் அவர் இருக்காங்கல்ல, அவருக்கு தான் வந்து இந்த பட்டத்தை வந்து அவர் எடுத்துக்கிட்டார். ஓகேங்களா? ஸோ அதுதான் அப்போ பால்பன் அவர்களுக்கு தான் இது வரும். சரிங்களா? கிபி 1266இல் அரியணை ஏறிய பிறகு மகுடத்தின் அதிகாரத்தை மீட்டெடுத்தார். அவர் பாரசீக அரசவையின் மாதிரியை நம்பினார். அதனால்தான் அந்த பர்ஷியாவோட இதில் வந்து அவர் ரொம்ப ஈடுபாடு இருந்தார். அதனால் அந்த ஜில் இலாஹி என்ற பட்டத்தை எடுத்துக்கொண்டார். ஸோ அந்த ஜில் இலாஹி அப்படின்னா என்னென்னா கடவுளின் நிழல், அதாவது ஷேடோ ஆஃப் காட் அப்படின்ட்டு அர்த்தம் இந்த ஜில் இலாஹி அப்படின்னா. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் எது கரெக்டு? அமீர் குஸ்ரு, அபுல் பாசல், ஜியாவுதீன் பரணி ஆகியோர் இடைக்கால பாரசீக வரலாற்று ஆசிரியர்கள். அவர்களுடைய நூல் வந்து இதுன்னு சொல்லியிருக்காங்க. துக்ளக் நாமா, அக்பர் நாமா, தாரிக் ஃபிரோஷாகி ஆகிய நூல்கள் இவர்களால் எழுதப்பட்டவை ஆகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான், போத் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஸோ அது வந்து இங்கே இந்த இதுவில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அல்பருனி அது அவங்க வந்து இந்த தாரிக் அல் ஹிந்த் அப்படின்ற ஒரு இதுவை வந்து எழுதியிருப்பாங்க. மினுஜ் உல் சிராஜ் வந்து தபகத் இ நசரி அப்படின்ற ஒரு இது இஸ்லாமிய வரலாறு இது வந்து எழுதியிருப்பாங்க. ஜியாவுதீன் பாரணி, ஓகேங்களா, தாரிக் இ பெரேல் ஷாஹி. ஜியாவுதீன் இங்கே கொடுத்துருக்காங்களா? ஜியாவுதீன் பரணி என்னது? தாரிக் ஃபிரோஸ் ஷாஹி, அதுதான் இங்கே தாரிக் இ ஃபிரோஸ் ஷாஹி. ஃபிரோஸ் துக்ளக் வரலாற்றினை கூறும் அந்த இந்த ஃபிரோஸ் துக்ளக்கோட வரலாற்று கூறும் இது வரலாறு புக்கு தான் வந்து அந்த இது. ஓகேங்களா? அமீர் குஸ்ரு வந்து துக்ளக் நாமா. ஓகேங்களா? அமீர் குஸ்ரு வந்து துக்ளக் நாமா. இந்த மாதிரி இங்கே இவர் இருக்கார்ல அபுல் ஃபாசல், இவர் வந்து அக்பர் நாமா. இது வந்து உங்களுக்கு முகலாயர்கள் பாடத்தில் இந்த அபுல் ஃபாசல் பற்றி நீங்கள் படிப்பீங்க. ஸோ இதை வச்சு தான் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி போடணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எந்த சுல்தானியர் ஆட்சியில் மிக அதிகமான நிலப்பரப்பு இருந்தது அப்படின்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? எந்த ஆட்சி காலத்தில் வந்து நிறைய நிலப்பரப்பு இருந்ததுன்னா முகமது பின் துக்ளக். ஸோ அவரை பற்றியே எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு பாருங்கள் ப்ரீவியஸ் இயரில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். டெல்லி சுல்தானியர் ஆட்சியில் பிரதம மந்திரியை வாசிர் என்று அழைக்கப்பட்டனர். இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த வாசிர் வந்து அவருடைய பயன் இது என்னவா இருக்கும் அப்படின்னா, ப்ரைமரி என்னவா இருக்கும்னா திவானி இ விசாரத் என்று அழைக்கப்பட்ட நிதித்துறைக்கு அவர்தான் தலைவராக செயல்பட்டார். ஸோ திவானி இ விசாரத் அப்படின்னா விசாரத் அப்படின்னா நிதித்துறை. ஓகேங்களா? அதுக்கு அவர் தான் தலைவர், வாசிர் தான் தலைவர். துறையில் உள்ள வரவு செலவு கணக்குகளை மேற்பார்வையில் இடத்திலிருந்தார் அப்படின்னா அதுவும் கரெக்டு தான். அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா?
ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு முகமது பின் துக்ளக்குடைய ஈவெண்ட், அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்கார் பாருங்கள். தலைநகர் மாற்றம், டோக்கன் நாணயம், டோக்கன் கரன்சி, அதுக்கப்புறமா வந்து ஸ்வாகர்த்வாரி முகாமிட்டார், அப்புறமா குருசன் தாக்குதல் திட்டம். ஸோ இதெல்லாம் அவர் பண்ணது. இதோடைய காலவரிசைப்படுத்துகள்னு சொல்கிறாங்க. அப்போ எந்தெந்த வருஷம் எது நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் நம்ம காலவரிசைப்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் பெயர் மாற்றம் வந்து எப்போ நடந்துச்சுன்னா 1327 பெயர் மாற்றம். டோக்கன் கரன்சி வந்து 1330. அதுக்கப்புறமா வந்து இதில் முகாமிட்டார், இதில் ஸ்வர்கத்வாரியில் வந்து முகாமிட்டார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1338 வந்து, சாரி 309 வந்து முகாமிட்டிருக்கார். 1339லேருந்து 41 டைம் பீரியடில் முகாமிட்டிருக்காரு. குருசன் தாக்குதல் திட்டம் வந்து 1338. அப்போ 1 2 4 3 ஓகேங்களா? ஸோ அதுதான். ஸோ பெயர் மாற்றம் வந்து 1327. கரன்சி, டோக்கன் கரன்சி முதன் முதல்ல வந்து டோக்கன் கரன்சியை வந்து அறிமுகப்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் அவர்கள் தான். ஓகேங்களா? அது எந்த ஆண்டுனா 1330. ஓகே, அதுக்கப்புறமா வந்து முகமது பின் துக்ளக் 1338 மங்கோலியர் ஆட்சிக்கு செய்த குரோசன் பகுதியை கைப்பற்றுவதற்கான ஒரு பயணத்தை தொடர்ந்து திட்டமிட்டார். அப்போ அந்த குரோசன் கைப்பற்றுதல் வந்து 1338. 1339 41ஆம் ஆண்டு டெல்லியில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தின் காரணமாக முகமது பின் துக்ளக் வந்து எங்கே போயிருக்காருன்னா கனோஜ் அருகே ஸ்வர்தக்வாரி என்னும் இடத்தில் இடம்பெயர்ந்தார். அதுக்கப்புறமா கொஞ்சம் நிலைமை மாறினதுக்கு அப்புறமா கங்கை கரையில், அது அந்த எந்த இடம் எங்கே இருக்குன்னா கங்கை கரை நதியில் இருக்குது. நிலைமை மாறினதுக்கப்புறமா சுல்தான் வந்து என்ன பண்ணிட்டார், டெல்லிக்கே திருப்பியும் வந்துட்டார். ஓகேங்களா? ஸோ அதான் இந்த இது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், ஃபிரோஸ் துக்ளக் பற்றி. ஃபிரோஸ் துக்ளக் பக்தியுள்ள மற்றும் இரக்கமுள்ள ஒரு ஆட்சியாளர். கரெக்டு. தௌலதாபாத்திற்கு பயணம் செய்வதை தவிர்ப்பதன் மூலமும் முகமதிய நம்பிக்கை கொண்ட மனிதர்களுக்கு எதிராக போரிடக்கூடாது என்னும் அவர் தீர்மானித்தார். ஸோ இதுவுமே கரெக்டு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு. கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா இதனால தான் அவர் இரக்கமாக இருக்கிறதுனால தான் போர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இருந்தார். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து நம்மளுடைய புக்கில் வந்து இந்த டைரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு நம்ம படிக்கும்போதே அவருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? போர்கள் வேண்டாம் என்ற ஃபெரோஸின் கொள்கை. ஸோ அவருக்கு வந்து போர்லாம் எதுவுமே வேண்டாம். அதே மாதிரி இந்த மத கொள்கையை வச்சு வந்து அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பக்தியில் வந்து அவர் வந்து ரொம்ப ஈடுபாடு இருந்தார். இது ரெண்டுத்தை வச்சு வந்து இந்த கொஷின் வந்து நம்ம கெஸ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். கீழ்குறிப்பிட்டவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? 40 சாலிசா, சாலிசாவும் அதுக்கப்புறமா இந்த இன்னொன்று சொல்லுவாங்க சாலிசா சஹல்கானி, இது ரெண்டுமே ஒன்று தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சாலிசா ஷஹல்கானி இது ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ 40 சாலிசா கரெக்டு. ரசியா பேகம் ருக்னுதீன்றவர் வந்து ரசியா பேகமுடைய பிரதர். ஓகேங்களா? அதாவது இல்துமிஷின் திறமை வாய்ந்த மகன் ருக்ருதீன் ஃபிரோஷ் வந்து மரணமுற்றதுனால தான் இல்துமிஷோட மகள் வந்து ரிசியா சுல்தானை வந்து அரையணை ஏறுங்க அப்படின்ட்டு சொல்வார். சரிங்களா? ஸோ பிரதர் சிஸ்டர். ஓகேங்களா? திவான் ஐ ஹரீஸ் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு போட்டிருக்கு, இது தப்பு. திவான் இ ஹரீஸ் வந்து இராணுவத்தில் வரும். சரிங்களா? பால்பன் வந்து பாரிட்ஸ், இது கரெக்டு. இந்த பால்பன் பாரிட்ஸ்ன்றது வந்து பால்பன் தனது அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க உளவாளிகள், பேரிட்கள் இதெல்லாம் வந்து அவர் நியமித்தார். ஓகேங்களா? ஸோ அப்போ பால்பன் வந்து பேரிட்ன்றது கரெக்டு. ஸோ இந்த திவான் இ ஐரிஸ் அப்படின்றது வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இல்லை. திவான் இ ஐரிஸ்ன்றது வந்து ஐரிசா மாமலிக் மமாலிக் அப்படின்னு சொல்லுங்க, மாமுல்க் அப்படின்னு சொல்லுவாங்க, மாமுல்க். ஓகே, தலைமையிலான இராணுவத்துறை. ஓகேங்களா? இதே வந்து ஃபினான்ஸுக்கு வந்து நிதித்துறைக்கு வந்து என்னென்னா விசாரத் நம்ம பார்த்தோம்ல, திவானி ஹி விசாரத் மேலே ஒரு கொஷினில் பார்த்தோம். திவானி இ இன்ஷா அப்படின்னா என்னதுன்னா அரசு கடிதத்துறை. ஓகேங்களா? டபீர் இ லன்ஷா தலைமையிலான அரசு கடிதத்துறை. நெக்ஸ்ட் திவான் இ ரிசாவத் அப்படின்றது வந்து தலைமை காஜி தலைமையிலான மத விவகாரத்துறை. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திவான் இ பந்தகன் வந்து அடிமைகள் துறை. ஓகேங்களா? திவான் இ கைராத் வந்து தொண்டுத்துறை. இது ரெண்டுமே வந்து யார் உருவாக்கப்பட்டதுன்னா ஃபிரோஷா துக்ளக் தான் வந்து இந்த ரெண்டு துறையுமே உருவாக்கினார். திவான் இ பந்தகன், திவான் இ கைராத். ஓகே, திவான் இ கோஹின்றது வந்து விவசாயத்துறை. இது வந்து நம்ம புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முகமது பின் துக்ளக் தான் வந்து இது உருவாக்கினார். சரிங்களா? ஸோ இதே கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். திவான் ஹி கோரி என்னும் விவசாயத்துறையை ஏற்படுத்தவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். ஸோ இந்த கொஷின் அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ இதோடு வந்து நம்ம 17 கொஷின்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து 21 பார்ட் 21 வந்து உங்களுக்கு 18லேருந்து 37 கொஷின்ஸ் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த வீடியோவுமே வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் அதையுமே வந்து பார்த்துருங்க. இந்த ரெண்டுத்தோட பிடிஎஃப்பும் வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறமா, அந்த வீடியோவுமே போட்டு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நம்ம பார்ட் 20 வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ எவ்வளோ கொஷின்ஸுன்ட்டு எனக்கே தெரியல, ஏன்னா அவ்வளோ கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இது டாப் 5 கொஷின் சீரீஸாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் இதிலேருந்து ப்ரீவியஸ் இயர்லேருந்து கேட்கும்போது நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு, ஏன்னா இது ஒன்று ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு எடுக்கிற டைம் வந்து கொஞ்சம் நஞ்ச டைம் கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் 1 day 1.5 days ஆச்சு இன்றைக்கி இந்த 37 கொஷின்ஸ் நான் எடுத்து முடிக்க. ஸோ அதனால் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து மெயினாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுமே வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணிடாமல் பார்த்துட்டு போயிடணும், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.